எபேசியருக்கு எழுதின 4ஆம் அதிகாரம் 17-19 உள்ள வசனம், அது என்ன சொல்லுது? வீண் சிந்தனையில அவங்க நடக்கிறாங்க. அப்ப உங்க சிந்தனை வீணானதா இருக்கு. வீணான காரியங்களை ஈடுபடுறீங்க. பணம், பொருள், இல்லைன்னா என்ன கேம் விளையாடுறது, இல்லைன்னா டிவியில பாக்குறது, இல்லைன்னா யூடியூப்ல பாக்குற தேவையில்லாத காரியங்களை, இப்படி வீணான காரியங்கள்ல ஈடுபடுறதுக்கு நீங்க தான் உங்க சிந்தனையை வைக்கிறீங்க. காரணம் என்ன தெரியுமா? அந்த சிந்தனையோடு சேர்த்தான உங்களுடைய புத்தி அந்தகாரப்பட்டுட்டு, அந்த புத்தி இருள் அடைந்துச்சு. அதனால என்ன வினைகள் வருது? உங்களுடைய இருதயம் கடினப்படுது. நீங்க எப்படிப்பட்டவங்களா மாறுறீங்க? தேவனுக்கே அந்நியர்களாக மாறுறீங்க. அடுத்து 19 வசனம் என்ன சொல்லப்படுது? உணர்வு இல்லாதவர்களாகவே நீங்க மாற்றப்படுறீங்க. இப்ப என்ன சொல்றது? குடிகாரங்க என்ன சொல்றது? என்னால முடியல. தப்பு பண்றவங்க என்ன சொல்றது? என்னால முடியல. இச்சைக்குரிய காரியங்கள் பண்றவங்க என்னால முடியல. காரணம் என்ன? வேதம் சொல்லுது, உணர்வு இல்லாதவர்களாக நீ மாறிட்டா. வேதம் சொல்லுது, சகல அசுத்தங்களையும் ஆவலோடு நடப்பித்தார்கள் என்று சொல்லப்படும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? வீண் சிந்தனைக்கு இடம் கொடுக்கிறது, புத்தியில் அந்தகாரப்படுது. இது எதுல கொண்டு போய் உங்களை விடுது? இருதய கடினத்துல கொண்டு விடுது. இப்ப நீங்க உங்களையே பாருங்க, என்னுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கு? மாம்சீக பிரகாரமான சிந்தனை எனக்குள்ள இருந்து என்னை வழி நடத்துதா, அல்லது ஆவிக்குரிய சிந்தனை, எப்பொழுதுமே பரிசுத்தமான காரியங்கள், தேவசித்தமான காரியங்கள்ல என்னுடைய சிந்தனை இருக்கிறதா என்று நீங்க உங்களை பார்க்கணும், உங்க சிந்தனையை பார்க்கணும். இனி அடுத்தது என்ன? 6வது வசனத்தை விட்டுட்டு 7, 8 வசனங்கள். அந்த வசனம் என்ன சொல்லுது? எப்படி என்றால் மாம்ச சிந்தனை தேவனுக்கு விரோதமான பகை, அது கீழ்ப்படியாமலும் கீழ்ப்படிய கூடாமலும் இருக்கிறது. மாம்சத்துக்கு உட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமா இருக்க மாட்டார்கள். அதாவது 7, 8 வசனம் மாம்சிக சிந்தை உடையவர்கள் அல்லது பாவிகளுடைய தன்மை எப்படி இருக்கு? முதல் காரணம் என்ன சொல்றாங்க? ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. நீங்க ஒரு கெட்ட எண்ணம் தானே, ஒரு அசுத்த எண்ணம் தானே, இப்படி நீங்க சொல்வீர்களே ஆனாலும் கூட நீங்க யாருதான்? தேவனுக்கு விரோதி. கடுமையான ஒரு வசனமா. நம்ம என்ன நினைக்கிறோம்? கொஞ்சம் பொருளாசை ஒண்ணும் செய்யாது, கொஞ்சம் சிச்சிப்ப சிந்தனை ஒண்ணும் செய்யாது, கொஞ்சம் அசுத்த சிந்தனை ஒண்ணும் செய்யாது. வேதம் தெளிவா சொல்லுது, மாம்ச சிந்தனை, மாம்ச சிந்தை. இது வரைக்கும் உங்களுக்கு அந்த எண்ணமே இருக்காது. செயல்ல வந்த பிறகுதான் சொல்லுவியோ, செய்துட்டேன், தப்பு பண்ணிட்டேன், விழுந்துட்டேன். இல்ல, வேதம் சொல்லுது சிந்தனை. அது அப்படி இருக்குமே ஆனா நீங்க தேவனுக்கு விரோதி. நீங்க ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்றாரு, நீங்க ஆவிக்குரியன்னு சொல்றாரு. நீங்க யாரா? தேவனுக்கு விரோதி. நீங்க யாரா? தேவனுக்கு பகைஞே. நீங்க தேவனை பகைக்கக்கூடியவரா இருக்கிறீங்க, தேவன் உங்களை பகைக்கக்கூடியவரா. எவ்வளவு கடுமையான காரியம் பாருங்க.
சிந்தனை. ஆனா நம்ம எப்பவுமே எப்பதான் பாவரிக்கை பண்ணுவோம்? விழுந்த பிறகு. எத்தனை பேரா சிந்தனைக்கா நிஜம் பண்ணது உண்டா? சுருக்கம், ஒரு சிலர் இருப்பீங்க. அடுத்து என்ன சொல்லப்பட்டிருக்கு? அந்த மாம்ச சிந்தையுடைய மனுஷனால தேவனுடைய நியாய பிரமாணத்துக்கு கீழ்ப்படியாமலும் கீழ்ப்படிய கூடாமலும் இருக்கிறது. அப்புறம் அர்த்தம் என்ன? இந்த மாம்ச சிந்தையுடைய மனுஷன், இந்த உலக சிந்தையுடைய மனுஷன், அவனால தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியவே முடியாது. என்ன சொல்லப்பட்டிருக்கு? அவனால கீழ்ப்படிய முடியல, அவன் நினைச்சாலும் முடியல. நான் வசனத்தை சொல்றேன். என்ன சொல்லப்பட்டிருக்கு? அப்போ சிந்தனை எப்படி தீர்த்து கெட்டதுன்னு பாருங்க. அழுங்க, சிந்தனை வந்துட்டா முழங்கால சும்மா பண ஆசை தான் வந்துட்டு இருக்காண்டவரே, சும்மா வீடு அது இது வாங்கணும்னு தான் தோண்டிட்டு இருக்காண்டவரே, அது எல்லாத்தோட முடிவும் அழிவு. ஏன்னா இந்த உலகம் நமக்குரியது அல்ல, பரலோக ராஜ்யம் தான் நமக்குரியது. இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? அந்த மனுஷனால், அப்படிப்பட்ட சிந்தையுடைய மனுஷனால தேவனுடைய சட்டத்திட்டங்களுக்கு கற்பனைகளுக்கு அவன் கீழ்ப்படியல, அவனால கீழ்ப்படிய முடியல. ரெண்டு காரியம். அடுத்து என்ன சொல்லப்பட்டிருக்கு? இந்த சின்ன சின்ன சிந்தனைகள் வருது, எண்ணங்கள் வருது, மாம்சிகமானது. நீங்க அப்படி உடையவரா இருந்தீங்கன்னா நீங்க தலைகீழ நின்னாலும் சொல்லிடாதீங்க, நான் தேவனுடைய பிள்ளை, நான் தேவனுடைய ஆவியுடைய. வேதம் என்ன சொல்லுது? நீங்க தேவனுக்கு பிரியமானவர்கள் அல்ல. இது எல்லாமே மாம்ச சிந்தனை உடையவனுடைய தன்மைகள்.